நாட்டு மக்களின் விருப்பங்களை நிறைவேற்ற உறுதியாகவும் தைரியத்துடனும் ஒன்றிணைந்து செயற்பட வெசாக் தினத்தில் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறேன். ஜனாதிபதி அனுர. கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சட்டவிரோத தையிட்டி விகாரைக்கு எதிராக இன்றும் போராட்டம். நாட்டை உலுக்கிய கோர விபத்து, 23 பேர் பலி, குழந்தையை காப்பாற்ற போராடிய தாய் மரணம். இன்றும் நாளையும் சிறை கைதிகளை சந்திக்க வாய்ப்பு. அமைச்சரவையில் மாற்றம், வெளியான அறிவிப்பு. யாழில் மாணவனை தாக்கிய ஆசிரியர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. வெசாக் தினத்தை முன்னிட்டு யாழில் 20 சிறை கைதிகள் விடுதலை. முள்ளிவாய்க்காலில் யாழ் பல்கலை மாணவர்கள் சிரமதானம்.
தொடர்பான விரிவான செய்திகள். புத்தரின் போதனைகளின் பாதையை முன்மாதிரியாக கொண்டு பொதுநலத்தில் சமத்துவம் மற்றும் சமூக நீதியுடன் கூடிய வளர்ச்சியடைந்த நாட்டை உருவாக்கி வளமான நாடு, அழகான வாழ்க்கை பற்றிய இந்த நாட்டு மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக நாம் இன்னும் உறுதியாகவும் தைரியத்துடனும் ஒன்றிணைந்து செயற்படுமாறு இந்த புனிதமான வெசாக் தினத்தில் அனைவருக்கும் நான் அழைப்பு விடுக்கிறேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெசாக் தின வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார்.
ஒரு நாட்டின் முதல் குடிமகனாகிய ஆட்சியாளர் நேர்மையானவராக இருந்தால் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். புத்த பெருமானின் பிறப்பு, ஞானம் மற்றும் பரிநிர்வாணம் ஆகியவற்றின் நினைவு கூறும் வெசாக் பௌர்ணமி தினம் உலகெங்கிலும் உள்ள பௌத்தர்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். புத்த பெருமான் தர்மங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி ஞானத்தை வளர்த்து நான்கு உன்னத உண்மைகளை புரிந்து கொண்டு அனைத்து பாவங்களையும் அழித்து உண்மையான ஞானம் பெற்றது இந்த புனித வெசாக் தினத்திலாகும். அவர் அனைத்து துன்பங்களையும் தாங்கி ஆயுள் முழுவதும் தன்னலமற்ற பக்தி செயல்கள் மூலம் புரிந்து கொள்ளப்பட்ட தர்மம் உலகில் வசிக்கும் அனைத்து மக்களின் ஆன்மீக நல்வாழ்வுக்கும் ஒரு காரணியாக அமைந்துள்ளது. மத சூழலுக்குள் மனிதனின் ஆன்மீக வளர்ச்சியை வளர்ப்பதே புத்த பெருமானின் முக்கிய செய்தியாகும். மேலும் ஒரு ஆட்சியாளர் நல்ல ஆட்சியை எவ்வாறு உருவாக்க வேண்டும் என்பதையும் பௌத்த தத்துவம் குறிப்பிடுகிறது. சப்பங் ரத்தங் சுகங் சேதி ராஜாசே கோதி தம்மிகோ. ஒரு நாட்டின் முதல் குடிமகனாகிய ஆட்சியாளர் நேர்மையானவராக இருந்தால் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள் என புத்த பெருமான் உபதேசித்துள்ளார். புத்தரின் போதனைகள் பாதைகளை முன்மாதிரியாக கொண்டு பொது நலத்தில் சமத்துவம் மற்றும் சமூக நீதியுடன் கூடிய வளர்ச்சியடைந்த நாட்டை உருவாக்கி வளமான நாடு, அழகான வாழ்க்கை பற்றிய இந்த நாட்டு மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக நாம் இன்னும் உறுதியாகவும் தைரியத்துடனும் ஒன்றிணைந்து செயற்படுமாறு இந்த புனித வெசாக் தினத்தில் அனைவருக்கும் நான் அழைப்பு விடுக்கிறேன். புத்தரின் போதனைகளை உலக அமைதிக்கான ஆழமான செய்தியை தெரிவிப்பதோடு அந்த போதனைகளை நடைமுறையில் புரிந்து கொண்டு மெத்தா, கருணா, முதிதா, உபேசா ஆகிய 4 பிரமுக விகாரணங்களை பயன்படுத்தி செயல்படுவதன் மூலம் போரின் தீப்பிழம்புகளில் இருந்து விடுபட்ட அமைதியான உலகத்தை உருவாக்குவதற்கான தேவை முன்னெப்போதையும் விட அதிகமாகிவிட்டது என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன் என தெரிவித்துள்ளார்.
சட்டவிரோத தையிட்டி விகாரைக்கு எதிராக பௌர்ணமி தினமான இன்றும் போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் மக்களின் காணிகளை அடாத்தாக பிடித்து பௌத்த விகாரை நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த சட்டவிரோத தையிட்டி விகாரைக்கு எதிராக காணி உரிமையாளர்கள் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்று வரும் நிலையில் குறித்த பகுதியில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான எங்களுடைய போராட்டம் இன்று 2 வருடங்களை எட்டியிருக்கிறது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரம் ஆரம்பித்திருக்கின்ற இந்த நாட்களிலே இந்த சட்டவிரோத விகாரைக்கு எதிராக தையிட்டி மண்ணிலே இருந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். கடந்த 16 வருடங்களுக்கு முன்பதாக முள்ளிவாய்க்காலிலே இன்றைய தினம் கொடூரமாக தமிழினம் அழிக்கப்பட்டு கொண்டிருந்த நாட்களில் ஒன்றாக மே 12ஆம் திகதி வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறது. சர்வதேச அமைப்புகளோடு சேர்ந்து புள்ளி விவரங்கள், சனத்தொகையினுடைய புள்ளி விவரங்கள் அங்கே சரியாக கணக்கிடப்படாத வகையிலே திட்டமிடப்பட்ட வகையிலே திரிவுபடுத்தப்பட்ட புள்ளி விவரங்களை வழங்கி வலிகாமம் அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய புள்ளி விவரங்கள், சனத்தொகையினுடைய புள்ளி விவரங்கள் தெரிவுபடுத்தப்பட்ட வகையிலே வேண்டுமென்றே குறைத்து காண்பிக்கப்பட்டு அங்கே உணவுத் தடைகள் ஏற்படுத்தப்பட்டு மருந்துகளுக்கு தடைகள் ஏற்படுத்தப்பட்டு இனம் ஒன்று பச்சை பச்சையாக இனப்படுகொலை செய்யப்பட்ட ஒரு காலப்பகுதியிலே தான் நாங்கள் இன்று இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரத்தினுடைய இரண்டாவது நாள். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு புத்த பெருமான் அவர்களுடைய விசேஷ தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கிற வெசாக் தினம் கொண்டாடப்படுகிறது. நாங்கள் சிங்களவர்களுக்கு எதிரானவர்களோ அல்ல இல்லாவிட்டால் பௌத்த மதத்துக்கு எதிரானவர்களோ அல்ல. ஆனால் இங்கே இந்த மண்ணிலே இடம்பெற்று கொண்டிருக்கின்ற இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கையை புத்தரின் பெயராலே மண் துறந்த புத்தருக்கு மண் மீது ஆசையா என்கின்ற நாங்கள் வினவுகிற வகையிலே அனைத்து ஆசாபாசங்களையும் துறந்த புத்த பெருமானுடைய பெயரிலே இந்த ஆக்கிரமிப்பு வடகிழக்கு தாயகம் எங்கும் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆக்கிரமிப்புக்கு அரசினுடைய அனைத்து கட்டமைப்புகள், இராணுவம், முப்படையினருடைய, போலீசாருடைய தொல்பொருள் திணைக்களத்தினுடைய மகாவலி திணைக்களங்கள், வன இலாகா திணைக்களம் என்று அனைத்து திணைக்களங்களும் வடகிழக்கிலே இந்த இனப்பெரம்பலை மாற்றி அமைத்துக் கொண்டு வருகிறது. ஆகவே இன்றைய தினம் பௌத்தர்கள் தங்களுடைய மத அனுஷ்டானங்களை செய்து மக்களுக்கு தானம் வழங்குகிற ஒரு தினம். ஆனால் உங்களுக்கு தெரியும், இதே ஒரு போன்ற ஒரு காலப்பகுதியிலே தான் 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதற்கு பின்பதாக, அந்த கோர இனப்படுகொலை நடந்ததற்கு பின்பதாக தென்பகுதிகள் வீதிகளில் எங்குமே ஐஸ்கிரீம் பந்தல்களும் சர்பத் பந்தல்களும் இந்த தானம் கொடுக்கிற அந்த பந்தல்களை அமைத்து வெகு படுகொலையை சிங்கள பௌத்த பேரினவாத ஒரு இனம் ஒன்று உணவு மறுக்கப்பட்டு, மருத்துவம் மறுக்கப்பட்டு, சிகிச்சைகள் மறுக்கப்பட்டு கொன்றொழிக்கப்பட்ட அந்த காலப்பகுதியிலே பௌத்தர்களாக உண்மையான பௌத்தர்கள் செய்யக்கூடிய கடமை என்னவாக இருக்கும் என்று சொன்னால், இந்த சட்டவிரோத ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக அவர்களும் கிளர்ந்தெழுந்து போராட வேண்டும். அவர்கள் கொடுக்கின்ற அந்த தானங்களுக்கு உரிய பிரதிபலன் எப்பொழுது கிடைக்கும் என்று சொன்னால், தமிழ் மக்களினுடைய இந்த அப்பாவி மக்களுடைய காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற பௌத்த வெசாக் நாளிலே சிங்கள அப்பாவி பொதுமக்களிடம், சிங்கள பௌத்த மக்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கை ஒன்றை விடுக்கிறோம். நீங்கள் சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து புத்த பெருமானுடைய போதனைகளை முன்னிறுத்தி இந்த போராட்டத்துக்கு நீங்களும் உதவ வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் விடுக்க விரும்புகிறோம். புத்த பெருமானவர்கள் அன்பை போதித்தவர், அவர் அடக்குமுறைகளுக்கு எதிரானவர், அமைதியை போதித்தவர் என்கின்ற வகையிலே இன்று இந்த அப்பாவி மக்களுடைய காணிகள் ஒரு கட்டமைப்பு சார் இனப்படுகொலையாக இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய, குறிப்பாக ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் கட்டப்பட்டு நடத்தப்படுகிற விகாரை என்றுதான் அங்கே அவருடைய பெயர்ப்பாளர்களிலே அங்கே போட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த அடிப்படை கட்டுமானங்கள் சிங்கள பௌத்த பேரினவாதத்தை இந்த ஆக்கிரமிப்பை மேற்கொள்வதை சிங்கள பௌத்த மக்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த புனிதமான நாளிலே பௌத்த பெருமானை நீங்கள் நினைந்து தானங்கள் வழங்குகின்ற நாளிலே எங்களுடைய இந்த காணிகளை விடுவிப்பதற்கான கோரிக்கையை இந்த மகா சங்கத்தினரிடமும் அஸ்கிரிய, மல்வத்த, ராமஞ்ஞ, அமரபுர இந்த நிக்காயாக்கள் என்று சொல்லப்படுகிற அனைத்து நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். இன்றைய நாளிலே நீங்கள் உங்களுடைய ஜனாதிபதிக்கு சொல்லுங்கள், இந்த நிலங்களை நாங்கள் ஆக்கிரமித்திருப்பது பௌத்த தர்மங்களுக்கு முரணானது, தேரவாத பௌத்தத்திற்கு முரணானது. அந்த வகையிலே இந்த புனித நாளிலே 2 வருடங்களை கடந்து போராடுகிற இந்த மக்களுக்கு இந்த சிங்கள சமூகமாக இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்புகளே ஆட்சி அதிகாரத்தை கொண்டிருக்கின்ற அந்த மக்கள் அந்த அரசுக்கு அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் என்று இந்த தையிட்டி மண்ணிலிருந்து தாழ்மையாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
ரம்பொடை கெரண்டியல்ல பகுதியில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற கோர விபத்தில் 23 பேர் உயிரிழந்துள்ளனர்.
கதிர்காமத்திலிருந்து நுவரேலியா வழியாக குருநாகல் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. குழந்தையை காப்பாற்றிய தாயின் பாசப் போராட்டம் சமூக ஊடகங்களில் பரவி மக்களின் மனதை கலங்க வைத்தது. இந்த நிலையில் விபத்தில் தனது குழந்தையை பாதுகாத்து அன்பின் வலிமையை உலகுக்கு உணர்த்திய தாய் வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தமை பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
வெசாக் போயா தினத்தை முன்னிட்டு சிறைச்சாலை கைதிகளுக்கு பார்வையாளர்களை சந்திக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
இதன்படி இன்றும் நாளையும் இதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கைதிகளின் உறவினர்களால் கொண்டு வரப்படும் உணவுப் பொதிகள், இனிப்புகள் மற்றும் சுகாதார பொருட்கள் ஆகியவற்றை வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த பார்வையாளர்கள் சந்திப்பு நாட்டில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் சுகாதார வழிகாட்டுதல்களுக்கு அமைய இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை கலைஞர்களுக்கு திரைப்படங்களில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க இலங்கையில் திரைப்படங்களை இயக்கி நடிக்க ஆரம்பித்துள்ளதாக தென்னிந்திய திரைப்பட நடிகர் ஜே ஆகாஷ் தெரிவித்துள்ளார்.
ஒரு படமாவது பண்ணியிருக்கணும். ஒரு படம் பண்ணால் தான் அவங்களை வந்து ஆர்டிஸ்டாக கன்சிடர் பண்ணி ஒரு ஃபஸ்ட் ஒரு சின்ன கேரக்டர் கொடுப்பாங்க. இப்போ ஒரு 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 ஹிட் கொடுத்த ஹீரோ, ஒரு எஸ்டாப்ளிஷ் ஹீரோனா அவங்க அதில் ஹீரோ கொடுப்பாங்க. ஸோ சீரியல் வந்து பண்ண முடியலை. ஸோ இப்போ இது கூட அந்த மாதிரி தான். இப்போ நான் வந்து ஒரு ஜீ தமிழில் நெஞ்சத்துக்கு இல்லாத அவ்வளோத்துக்கு சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. எல்லாருமே ஏன் ஜெய் ஆகாஷ் விட்டுட்டார் விட்டார்னு சொல்லி கேட்டாங்க. பட் நான் என்னென்னா, நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். லட்சம் மாதிரி நிறைய பேர். ஸோ லட்சம் மாதிரி இங்கே எனக்கு இப்போ யார் நம்ம ஜனாவாகட்டும், ஸோ எல்லாருமே வந்து நான் கொண்டு வர ஆசைப்பட்டேன். ஸோ நிறைய பசங்க எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து நிறைய பசங்க இருக்காங்க. இப்போ ஜனா நிறைய பசங்க இருக்காங்க. பட் அவங்க வந்து அவங்கள ஏற்றுக்கலை. ஸோ ஏற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு படம் பண்ணணும். ஸோ இப்போ இங்கே படம் பண்ணிட்டாங்கன்னா, என் கூட அவங்க படம் நடிச்சிட்டாங்கன்னா, அடுத்தது அவங்க வந்து அட்லீஸ்ட் டிவிலையாவது வந்துடலாம். புரியுதா உங்களுக்கு? ஆக்டிங்கன்றது அதான் மெயின். இப்போ எங்களுக்கு வந்து எங்கே ஆக்ஷன், பட் நான் வந்து மெயினாக ஒரு பிரேக் எடுத்து வந்துட்டு அதுக்காக தான். அப்போ என்னால் சினிமாவில் பண்ண முடியலை தமிழில். ஏன்னா தமிழில் வந்து நான் எதிர்பார்த்த சக்ஸஸ் கிடைக்கல. நான் பண்ண படங்கள் நல்ல படங்கள் தான். பட் ஆனால் ஒரு கமர்ஷியலாக சக்ஸஸ் ஆகணும். ராமகிருஷ்ணா வந்து டெஃபினட்டாக கமர்ஷியல் சக்ஸஸாக இருக்கும், சுனாமி வந்திருக்காட்டி. புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால தான் வந்து அப்போ பண்ண முடியலை. இப்போ வந்து சரி நானே இறங்கிட்டேன், இவங்களை கூப்பிட்டு போவோன்றதுக்காக வந்திருக்கேன். அதான் ஒரு இது. ஸோ இப்போ தொடர்ந்து படம் பண்ண போகிறோம். தமிழில் வந்து தொடர்ந்து பண்ணுறோம். எனக்கு சப்போர்ட்டாக வந்து ஸ்பான்சர், டைட்டில் ஸ்பான்சர் வந்து ஹெவன் நேச்சர் பண்ணுறாங்க. ஹெவன் நேச்சர் வந்து என்னுடைய அண்ணா, அவர் வந்து ஹெவன் நேச்சர் மூலமாக வேறு நிறைய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. பட் இந்த படங்களை வந்து நான் பண்ணுற இதுக்கு வந்து வெஞ்சருக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக வந்து அவர் அந்த பப்ளிசிட்டி சைட்டை வந்து அவர் பார்க்குறாரு ஹெவன் நேச்சர் மீடியா மூலமாக. ஸோ அவருக்கு நான் இந்த டைமில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
என்டர் நீங்கள் சினிமாவுக்குள்ள, அதாவது அங்கே வந்து சினிமாவில் இசை, கதை, தயாரிப்பு யாருன்றதான் முன்னர் பார்ப்பாங்க. உங்களுக்கு முதலே நீங்கள் ட்ரை பண்ணிக்க அலைபாயுதே படம் உங்களுக்கு ஏதோ வந்ததுன்னு அதுக்கு என்ன அது அந்த
வந்தது. ஆமாம், என்னை தான் கூப்பிட்டாங்க. ஆமாம், இல்லை, அது ஆக்சுவலி என்னென்னா, நான் வந்து அவங்க என்னை கூப்பிடும்போது நான் எனக்கு டான்ஸ் தான் இன்ட்ரெஸ்ட் மெயினாக. ஸோ நான் வந்து நிறைய டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணும்போது எல்லாருமே சூப்பராக டான்ஸ் பண்ணுற, பிரபு மாதிரி டான்ஸ் பண்ணுற, ஹீரோ மாதிரி இருக்கேன், நீ ஏன் வந்து சினிமா ட்ரை பண்ணக்கூடாதுனாங்க. ஸோ அங்கேயே ஆசை வந்துடுச்சு. ஸோ என்னை வந்து அவங்க கூப்பிட்டு கேட்டப்போ கூட, அலைபாய டைமில் கூப்பிட்டப்போ கூட எனக்கு ஒரு சாங் மட்டும் கொடுத்தா போதும்னு. இல்லை அவங்க இல்லை இல்லை நீ ஹீரோவாக பண்ணலாம் என்ன எனக்கு ஆடிஷன் பண்ணாங்க. எனக்கு வந்து அந்த டைம் தில்சேவோட தமிழ் வேர்ஷன் உயிரே படத்தை வந்து கொடுத்துருந்தாங்க. பட் நான் எப்படின்னா, இப்போ நான் வந்து இப்போ ஓரளவு கொஞ்சம் மாறிடுச்சு இப்போ வந்து. பட் பிகினிங்கில் வந்து அப்படியே அந்த ஆக்சென்ட் எனக்கு ஃப்ளூண்டாக வராது தமிழில் வந்து. ஏன்னா நான் சின்ன வயசில் லண்டன் போனதால் வந்து இங்கிலீஷ் மிக்ஸ் பண்ணி வரும், அப்புறம் இலங்கை தமிழ் கலந்து வரும்ல மெயினாக. ஸோ அவங்க வந்து இந்த பையன் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கேன் எல்லாமே ஓகே, பட் அந்த தமிழ் இது வருது இல்லை, அவன் வந்து ஃபுல்லாக ஃபாரின் இதாக இருக்கான்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து ரோஜா படம் வந்து அதே யார் புஷ்பா கந்தசாமி மேடமும் சுஹாசினி மேடமும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரோஜாவனம் படத்தில் வந்து அந்த second hero Karthi sir hero, second hero வந்து ஃபாரின் ரிட்டர்ன் போது இவர் கரெக்டாக செட் ஆக சொல்லி அவங்க அதுக்கு இது பண்ணாங்க. இல்லாட்டி அதில் பேர் பண்ணியிருப்பேன். பட் மெயினாக எனக்கு தமிழ் அவ்வளோ ஃப்ளூவெண்ட்டாக வராது.
நீங்களும் ஒரு புலம்பெயர்ந்த தமிழனா இருக்கிறீங்க.
ம்
அதுபோல் இங்கேருந்து புலம்பெயர்ந்து போன சங்கீதா சார்ந்த இப்போ தென்னிந்திய சினிமாவுடைய உச்ச நட்சத்திரமாக இருக்கிற விஜய் ஒரு அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறார்.
ம் ம்
அங்கே இருக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்குது?
எனக்கு தெரியாது பிரதர். அரசியலை நான் ஃபாலோ பண்ணுறதே இல்லை. என்னுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக சினிமா தான். நான் இப்போ படம் பார்க்கறதுக்கே எனக்கு டைம் இல்லை. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு மாமரம் என்ற படம் வந்து இப்போ தான் சென்சர் ஆகிடுச்சு, ரிலீஸ் ஆக போகுது. தென் நல்லவன் வெல்வான் வந்து டப்பிங் போய்கிட்டு இருக்கு. அண்ட் என்னுடைய வந்து எடிட்டிங் போய்கிட்டு இருக்கு. தென் புது படம் டாக்ஸிக் லவ் ஸ்டார்ட் ஆகுது.
விஜய் அரசியலையும் பார்க்கலையா?
நான் எதையுமே பார்க்குறதில்ல. என்னோடய ஃபோக்கஸ் வந்து ஃபுல்லாக சினிமா, அவ்வளோதான். சினிமா நான் ஜெயிக்கணும், நான் ஜெயிச்சு எங்கள் இலங்கை மண்ணுக்கு பெருமை சேர்க்கணும், அதோட நிறைய இலங்கை கலைஞருக்கு வாய்ப்பு வாங்கி கொடுக்கணும், அதான் என்னோட லட்சியம். ஓகே.
இந்த படங்கள்ல வந்து ஈழத்துடைய கதைக்களங்கள் இருக்கா இல்லை எவ்வாறான இந்த கதையை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க? இப்போ நீங்கள் எடுக்கிற படங்கள்.
இல்லை, இப்போ வந்து ஏன்னா இந்த மூவிஸ் எல்லாமே எங்களுக்கு மெயினாக இந்தியாவில் வந்து ரிலீஸ் ஆகணும். ஸோ நான் உங்களுக்கு எல்லாமே தெரியும், இதுக்கு முன்னாடி ஒரு படம் எடுத்தேன், ஆயுத போராட்டம்னு சொல்லி. ஸோ அதில் வந்து இங்கே த நிறுவனத்தை வச்சு படம் பண்ணும்போது அது சென்சர் நிறைய ப்ராப்ளம் ஆச்சு. எனக்கு அந்த படமே வந்து நான் என்ன எடுத்தனோ அது வரலை கடைசியில். ஸோ அந்த தவறை வந்து இப்போ பண்ணக்கூடாதுன்றதுக்காக வந்து இப்போ ஜஸ்ட் சோஷியல் ஒரு மெசேஜோடு தான் படம், அவ்வளோதான்.
இங்கே இப்போ நிறைய கதை இருக்குது.
ம்
இந்த இங்கே எங்களோட தமிழர் தாய பகுதியில் நிறைய கதை இருக்குது. அதை எடுக்கிறதுக்கான கலைஞர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுல சிக்கல் இருக்குது, ரெண்டாவது தயாரிப்பில் சிக்கல் இருக்குது. இப்போ நீங்கள் புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய ஒருவர், இங்கே வந்து போகக்கூடிய ஒருவர், இவங்களோட சொந்தம் என்ற அடிப்படையில் தயாரிப்பில் உங்களுக்கு ஏதாவது பங்களிப்பு செய்ய முடியும்?
ம் தண்ணி இல்லை, காரில்.
இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்களினுடைய திரைப்படங்களை தயாரிக்கிறதுல நீங்களோ அல்லது உங்களை சார்ந்த வட்டமோ ஏதாவது பங்களிப்பு செய்வீங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. நீங்கள் தென்னிந்திய சினிமாவில் பிரகாசிச்சும் கூட இங்கிருந்து ஒருத்தரை கூட கொண்டு போகல் என்ற ஒரு விமர்சனம் இருக்குது. அந்த விமர்சனத்தை நிவர்த்தி செய்யற மாதிரி தயாரிப்புலையாவது உங்களுக்கு பங்களிப்பு செய்ய முடியுமா?
டெஃபினட்டாக நல்லது இருந்தால் பண்ண போகிறோம் நாங்கள். இப்போ ஜெய் ஆகாஷ் ஃபிலிம்ஸ் என்ற கம்பெனி வந்து அதான் பண்ணுறோம்.
நீங்களே பண்ணுவீங்களா?
இப்போ அதான் முதற்கட்டமாக. இப்போ எப்படின்னா நான் எனக்காக பண்ணாமல் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த my love movie வந்து அதனால தான் பண்ணுறேன். அதனால தான் வந்து இங்கே இலங்கை மண்ணின் கிளையன் வந்து லக்ஷன் அவனை வந்து அதில் முதன்மையான கதைநாயகனை வச்சு பண்ணுறேன். அதுக்காக தான்.
இலங்கையில் அமைச்சரவையில் மாற்றம் செய்வது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அமைச்சரவை மாற்றம் தொடர்பில் உயர்மட்டத்தில் பேச்சுவார்த்தை நடாத்தப்பட்டுள்ளது. பல்வேறு இன சமூகங்களையும் பிரதேசங்களையும் பிரதிநிதித்துவம் செய்யும் வகையில் அமைச்சரவையில் பதவிகள் வழங்குவது குறித்து இந்த பேச்சுவார்த்தையில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எவ்வாறெனினும் இந்த திருத்தங்கள் செய்வது குறித்து இதுவரை தீர்மானம் எடுக்கப்படவில்லை. அமைச்சரவையில் மாற்றம் செய்ய வேண்டியதன் அவசியம் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவடைந்த பின்னர் இந்த அமைச்சரவையில் மாற்றம் குறித்து உயர்மட்ட அடிப்படையிலான கலந்துரையாடல் நடாத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அமைச்சரவை மாற்றம் தொடர்பில் அரசாங்க தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் மாணவனை தாக்கிய குற்றச்சாட்டில் கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்ட ஆசிரியரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக வட்டுக்கோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். வட்டுக்கோட்டை சித்தங்கேணி பகுதியில் தனியார் கல்வி நிறுவனம் ஒன்றில் வகுப்புக்கு வருகை தரும் மாணவர் ஒருவர் பட்டப்பெயர் கூறி அழைத்ததாக தெரிவித்து மாணவரை ஆசிரியர் வகுப்பு வேளையில் அடித்து தாக்கியுள்ளார். இந்த நிலையில் மாணவனின் பெற்றோர் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டுக்கமைய ஆசிரியர் கைது செய்யப்பட்டு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். இதன்போது கைது செய்யப்பட்ட தனியார் கல்வி நிலைய ஆசிரியரை எதிர்வரும் 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
வெசாக் தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் சிறைச்சாலையிலிருந்து 20 கைதிகள் இன்று விடுதலை செய்யப்பட்டனர்.
வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் நாடு பூராகவும் 388 சிறை கைதிகள் இன்று விடுதலை செய்யப்படுகின்றனர். சிறு குற்றங்களுக்காக குறுகிய கால சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளை இவ்வாறு விடுதலை செய்யப்படுகின்றனர். இதன்படி யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் தடுத்து வைத்திருந்த 20 கைதிகள் இவ்வாறு விடுவிக்கப்பட்டுள்ளனர். கைதிகளை யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அத்தியட்சர் DI Jayewardene உள்ளிட்ட சிறைச்சாலை அதிகாரிகள் கைலாகு கொடுத்து வழியனுப்பி வைத்தனர்.
முள்ளிவாய்க்கால் நினைவு வாரம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் நேற்றைய தினம் முள்ளிவாய்க்கால் மக்களோடு இணைந்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் சிரமதான பணி முன்னெடுக்கப்பட்டது.
முள்ளிவாய்க்கால் நினைவு வாரம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை முள்ளிவாய்க்கால் மக்களோடு இணைந்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் சிரமதான பணி முன்னெடுக்கப்படுகிறது. அத்துடன் முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வுகள் பல்வேறு தரப்பினராலும் ஏற்பாடு செய்யப்பட்டு தமிழர் பகுதிகள் எங்கிலும் தொடர்ச்சியாக கஞ்சி வழங்கும் நிகழ்வுகளும் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.